A square BDO has to inspect and by next Wednesday you come with a proposal. How you are.
அகரமாத்திலும் ஏற்கனவே வேப்ப மரங்களுக்கு நம்பர் போட சொல்லி ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன் மேடம். நம்பர் போடாததன் காரணமாக அகரத்தாற்றிலும் பாலாற்றிலும் வேப்ப மரங்கள் சுமார் 100 மரங்களுக்கு மேல் வெட்டி பாழ் பண்ணிவிட்டார்கள். இப்போ இருக்கிற மரத்தையாவது காப்பாற்ற அகரமாற்றிலும் பாலாற்று ஓரமும் இருக்கும் வேப்ப மரங்கள் சுமார் 300 மரங்களுக்கு மேல் இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டுமாய் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சொட்டு நீர் எங்கள் ஏரியாவுக்கு செட் ஆகவில்லை. நீங்கள் பைப் லைன் அதற்கு பதிலாக எங்களுக்கு ஏன்னா தண்ணி வந்து 24 மணி நேரம் ஓடக்கூடிய இடம் தான் பாலாற்று ஓரமே.
Municipal Corporation Commissioner is on leave today. DC Corporation phone பண்ணி வர சொல்லு. அடுத்தது சொல்லி போன்ல சொல்லி வர சொல்லுங்க பிசி ஷபீர். அடுத்ததுமா
கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆகுது இந்த ஏரி நிரம்பி கரை வந்து இந்த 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 அளவுல இருக்கும் மேடம். அதாவது இடை சென்டர் பாயிண்ட் பள்ளம், இந்த கரை போயிடும், இந்த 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 சைடு வரையும்.
ஓகே.
அதனால வந்து என்னாச்சுன்னா கரை உடைஞ்சிட்டு போகுதுன்னு மதுவை உடச்சி தண்ணி வெளியேற்றிட்டாங்க மேடம். ஒரு 2 வருஷத்துக்கு தேவையான தண்ணி வெளியே போயிடுச்சு. அனைத்து அலுவலர்களுக்கும் என் உயிரினும் மேலான விவசாய பெருமக்கள் அவர்களுக்கும் தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பாலாறு நமது ஆந்திராவிலே உற்பத்தியாகி ஆந்திராவிலே 32 கிலோமீட்டரும் நமது தமிழகத்திலே 224 கிலோமீட்டரும் சென்று கொண்டிருக்கிறது. தற்போது ஆந்திராவில் 22 தடுப்பணைகள் கட்டப்பட்டுள்ளது. தற்போது ஆந்திராவுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் 535 கோடியிலே மீண்டும் ஒரு தடுப்பணை கட்டுவதாக அறிவித்திருக்கிறார் சென்ற வாரத்திலே. இந்த தடுப்பணை கட்டப்படுமானால் பாலாறு பாலைவனமாக மாறிவிடும். நமது ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் முற்றிலுமாக வறட்சி மாவட்டமாக மாறிவிடும். எனவே இந்த மாவட்டத்திலே அந்த பாலாறு தடுப்பணையை தடுத்து நிறுத்துவதற்காக ஒரு தீர்மானத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தமிழக அரசுக்கு அனுப்பி இந்த பாலாற்று ஆந்திர அரசு கட்டக்கூடிய தடுப்பணையை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
துணை பேரும் நன்னடத்தையோடு ஒத்துழைக்க வேண்டும். அதனால நீங்க வந்து உங்களோட டேர்ன் வரும்போது நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க.
இதுதான் மெயின்.
குறிச்சு வச்சுட்டு மொத்தமா பேசுங்க.
அந்த நடைமுறை வரணும்.
அந்த மாதிரி வந்து மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து அவங்க ஏரியாவிலேயே போய் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறாங்களா பண்ணலையாங்கிறத ரிப்போர்ட் வந்து நாங்கள் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம் மேடம்.
அதுபோல் வந்து இதை வந்து டீல் பண்ணுறது வந்து காவேரி டெக்னிக்கல் செல்லுன்னு சொல்லிட்டு ஒரு தனி இது இருக்கு மேடம், இருக்காங்க.
அமைப்பு இருக்கிறாங்க. ஓகே.
அவங்க தான் வந்து நம்ம ஒரு காவேரி ஆறு, பாலாறு, மற்ற கேரளா இஷ்யூஸ் இது எல்லாமே காமனாக அவங்க தான் பார்க்குறாங்க. ஏன்னா ஸ்டேட் வைட் இஷ்யூங்கிறதுனால அவங்க தான் பார்க்குறாங்க மேடம். அவங்களுக்கு இன்டிமேஷன் நாங்கள் வந்து என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் வந்து கொடுத்துட்டு தான் மேடம் இருக்கோம்.
மேடம் இப்பயே வந்து 22, நான் நேரில் போய் பார்த்துட்டு வந்தேன் மேடம். 22 தடுப்பணை கட்டியிருக்காங்க. அந்த 22 தடுப்பணை இல்லாம அந்த காட்டிலேயே ஒவ்வொரு அந்த காட்டுல இருக்கிற தண்ணி அந்த பாலாறுக்கு வராத அளவுக்கு அந்த தடுப்பணையும் கட்டியிருக்காங்க. மேற்கொண்டு இப்படியாப்பட்ட ஒரு தடுப்பணை கட்டினா நம்ம நிலைமை என்ன ஆகும்? இந்த 22 தடுப்பணை கட்டும் போதும் நம்ம கம்முன்னு தான் இருந்துட்டோம். 22 தடுப்பணை கட்டியிருக்காங்க. அந்த ஒரே ஒரு 22, அதாவது 32 கிலோமீட்டர் 22 தடுப்பணை. நம்ம வந்து 224 கிலோமீட்டர்ல நம்ம 2 தடுப்பணை தான் நம்ம கட்டியிருக்கிறோம்.
ஐயா ஐயா, இந்த கூட்டம் பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் மாவட்ட அளவிலான செய்யக்கூடிய விஷயங்கள்
மாவட்ட அளவில் நம்ம தீர்மானம் போட்டு அனுப்பணும் மேடம். இதை வந்து நம்ம
நாங்கள் அரசினுடைய கவனத்திற்கு உங்களோட இதை கொண்டு செல்கிறோம். ஆனால் நம் அனைவரை விட அரசும் இந்த விஷயத்திலே மிகுந்த கவனத்தோடு எள்ளளவும் நம்முடைய மாநிலத்தின் உரிமைகளை விட்டு கொடுக்காதவாறு செயல்படக்கூடிய அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால உங்களுடைய இந்த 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 கருத்தானது அரசுக்கு எடுத்து சொல்லப்படும்.
பதிவு பண்ணணும் அரசாங்கத்துக்கு. அதான் சொல்றேன், அரசுக்கு
நீங்க கொடுக்குற ரெப்ரசன்டேஷனை with due receipt will send it to the government. But at the same time நீங்க வந்து கூட்டத்தினுடைய நேர இது கருதி நீங்க வந்து இப்ப நாங்க கண்டிப்பா அரசினுடைய கவனத்திற்கு உங்களுடைய கருத்தை எடுத்து செல்கிறோம்.
உங்க மூலியமா போனது தான் மேடம் எங்க கருத்து. அதான் ஏன்னா பாதிக்கப்படுறவங்க நம்ம தான் முதல்ல, அதனால நம்ம தான் முதல்ல குரல் கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா நம்முடைய மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் அவர்களும் நீர்வளத்துறையிலே துறை அமைச்சர் இந்த மாவட்டம் மட்டும் இல்லாம இந்த மாநிலத்தின் மொத்த நீர்வளத்துறை குறித்த விஷயங்களை முழுமையாக அறிந்த மனிதர் ஒருவர் தான் நம்ம அமைச்சர் தான்.
ஆமா.
அதனால அமைச்சரும் இதை வந்து முழு கவனத்தோடு பார்ப்பாங்க. அரசாங்கமும் எள்ளளவும் நம்முடைய மாநிலத்தில் உள்ள விவசாயிகளின் நீர் ஆதாரம் குறித்த விஷயங்களில் சிறு இது இல்லாத மாதிரி தான் எடுத்து செல்வார்கள். நாங்களும் இதை அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். முடிந்தவரை நீங்க வந்து நம்மளுடைய விஷயங்களை இப்ப நம்ம மாவட்டத்துல செய்யக்கூடியது, நம்ம பிற துறைகள்ல உள்ள அதிகாரிகள்கிட்ட செய்யக்கூடிய விஷயங்களை நீங்க இங்க எடுத்து சொன்னீங்கள் என்றால் ஒரு விவசாயிக்கு அவருடைய உற்பத்தியை பெருக்குவதற்கும் இந்த கூட்டத்தில் ஒரு பயன் இருந்தால் இந்த கூட்டத்தில் கிட்டத்தட்ட 200 அதிகாரிகளும் இருக்கிறார்கள். 100க்கும் மேற்பட்ட அதிகாரிகள் இங்கே கலந்து கொண்டிருக்கிறார்கள். அத்துணை பேருடைய நேரமும் இங்கே இந்த கூட்டத்திற்காக செலவு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் பயனாக ஒரு விவசாயியினுடைய உற்பத்தி வந்து இந்த வருடம் கூடுனா கூட அது இந்த கூட்டத்தினுடைய பயனாக நாங்கள் கருதுகிறோம். அதனால உங்களுடைய உற்பத்தியை பெருக்கக்கூடிய விஷயங்களை, அதுக்குரிய விஷயங்களை, அப்புறம் விவசாயிகளுக்கு பொதுப்படியான பயன்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள், இந்த மாவட்டத்தின் நீர் ஆதாரத்திற்குரிய விஷயங்களை நீங்கள் எடுத்து சொல்லுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.